இப்போ வந்து நம்ம பனாமா வில்ட்டு அப்படிங்கிற நோய் பாதிப்படைஞ்ச வாழை தோட்டத்தில் இருக்கிறோம். இந்த பனாமா வில்ட்டு வந்து இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 கன்று நடவு பண்ணியிருந்தாங்க. ஒரு 300 கண்ணில் வந்து இந்த நோய் வந்து தாக்கிருச்சு. அவங்க வந்து மற்ற சைடு மருந்துகள் வந்து பயன்படுத்தும் போது எந்த விதமான ரிசல்ட்டும் கிடைக்கல. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பக்கத்து தோட்டத்துக்கார நம்ம மருந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட மூலியமாக கேட்டு வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பார்த்து அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு 15 நாள் ஒரு வீடியோ பண்ணோம். இப்போது ஒரு மாதம் ஆச்சு, இந்த வாழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறக்கு வந்து ரொம்ப டேமேஜான வாழைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வெடித்து பொழந்திருக்கிற மாதிரி வாழைகளை பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 ஆட்டம் அது வேலைக்கு ஆகாத மாதிரி இருந்தது. அதையும் வந்து அந்த அம்மா இருந்துட்டு வந்த மாதிரி வரட்டு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா விட்டுருச்சு. அப்படி விட்ட வாழைக்கன்று பாருங்கள் எப்படி தழைஞ்சிருக்குன்னு. பாருங்க, இந்த இலையெல்லாம் சிறுத்து இருந்துச்சு பாருங்க, சின்ன சின்ன இலை. இலையே பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ரொம்ப சிறுசு. ஆனால் இப்போ வரக்கூடிய இலைகள் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக நீண்டு வருது பாருங்கள். இந்த இலை நெக்ஸ்ட் இப்போ வந்த இலை கடைசியாக. அதனால் இந்த பனாமா வில்ட் அப்படிங்கிற நோய் வந்துட்டால் விவசாயிகள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. வந்ததுக்கப்புறம் காப்பாற்ற முடியும். நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது இந்த நோய் வராமையும் தடுக்க முடியும். மேக்ஸிமம் கதிரில் வந்து இந்த நோய் அதிகமாக தாக்குது. இந்த நோய் தாக்குதல் இருக்கிற வாழைகளை கண்டு விவசாயி யாரும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஃபிசேரியம் ஆக்சிஸ்போரம் அப்படிங்கிற ஒரு பூஞ்சானத்தினால் வரக்கூடிய நோய். நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது அந்த பூஞ்சானத்தை முழுவதுமாக மண்ணிலிருந்து அழிச்சிட்டு மற்ற செடிகளுக்கும் பரவாமல் பாதுகாக்கும். உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான பயனை வந்து டாக்டர் சாயில் மூலிமா கண்டிப்பாக கிடைக்கும்.